அதிகாரம் 21ல் நம்ம என்ன பார்க்குறோம்னா, தாவீது நோபுங்கிற ஊரில் குரு அகிமெலேக்கிட்ட போய் சரணடைந்து அவங்களுக்கு பசியாக இருந்ததுனால அப்பம் கேட்குறாங்க. அங்கே உள்ள தூய்மை அப்பங்களை சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அவர்கிட்ட இந்த ஈட்டி வாள் ஏதாவது இருக்கான்னு கேட்டு கோலியாத்தோட வாளே இருந்து அந்த வாளை வாங்கிட்டு வரதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா தாவீது வந்து அதுலாம்ங்கிற குகையில் போய் ஒளிந்துக்கிறாரு. அதுக்கப்புறமா ஈசாய் தாவீது நோபுலேருந்து வந்து அதுலாம் குகையில் வந்து தங்கிக்கிறாரு. அப்போ ஈசாயும் அவரோட மக்களும் வந்து தாவீதை சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாவீது வந்து குகையில் இருந்து தங்கியிருக்கிறாரு. வாக்கினர் காது வந்து அவர் அந்த குகையில் இருக்க வேண்டாம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. உடனே தாவீது அந்த குகையை காலி பண்ணி போகிறாங்க. அதுக்குள்ளே சவுலுக்கு வந்து தாவீது அகிமெலேக்கை சந்திக்கிறாருங்கிற நியூஸ் கிடச்சது. கிடைத்து நீ எதுக்கு அவருக்கு அடைக்கலம் கொடுத்த, நீ எதுக்கு என்கிட்ட தாவீது அங்கே தான் இருக்காருன்னு என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி அந்த குருவினோட குடும்பத்தை பூரா அழித்து அழித்து விடுவார். அதில் வந்து அபியத்தாருங்கிற ஒரே ஒரு குரு மட்டும்தான் தப்புவார். அதை அழித்தது யாருன்னா சவுலோட பணியாளனான தோயேகுங்கிறவர் தான் அவர் அவங்கள கொள்வார். அதுக்கப்புறம் அதிகாரம் 23ல் தாவீது கெயிலால் உள்ள மக்களை வந்து அது பெலிஸ்தியர்கள் திரும்பி வந்து கொடுமைப்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ தாவீது வந்து அவங்களுக்கு எதிராக போரிடவான்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர் சரின்னு சம்மதம் சொல்லிடுவார். அதனால அவர் போரிட்டு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைத்த உடனே சவுல் திருப்பி கெயிலால தாவீது இருக்காருன்னு தெரிஞ்சு அவர் திருப்பி அங்கே விரட்டிட்டே வருவார். அங்கே வராருங்கிறனால ஆண்டவர் வந்து ஆண்டவர்கிட்ட தாவீது அவர் வருவாரா இங்கேன்னு கேட்பார். அப்போ ஆமாம் சவுல் வருவான்னு ஆண்டவர் சொன்னதுனால தாவீது அங்கேருந்தும் தப்பிடுவார். தப்பி வேற ஒரு இடத்துக்கு போயிடுவார். சீபு பாலை நிலத்துக்கு போயிடுவார். அப்புறமா சவுல் சீபு பாலை நிலத்துக்கும் வருவார். பிறகு தாவீது சீபு பாலை நிலத்திலிருந்து மாவோன் பாலை நிலத்துக்கு தப்பி ஓடுவார். அப்போ சீபுல இருக்கும்போது யோனத்தான் வந்து அவரை பார்த்து நீ பயப்படாத, ஆண்டவர் உன் கூடவே இருப்பார், நீ கண்டிப்பாக இஸ்ரேலோட அரசனாவா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போவாங்க. பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் மாவோன் மலையில வந்து தாவீது ஒரு பக்கமாக இருப்பார், சவுல் ஒரு பக்கமாக இருப்பார். அப்போ வந்து சுற்றி வளைச்சி தாவீதை பிடிக்க வந்துருவாங்க. ஆனால் அதுக்குள்ளே பெலிஸ்திய மக்கள் வந்து துன்புறுத்த வராங்கன்னு சொன்னோடனே சவுல் வந்து தாவீதை விட்டுட்டு அங்கே போயிடுவார். அதுக்கப்புறமா என்ன நடக்கும்னா, ஒரு ஏன்கேதி பாலை நிலத்தில் தாவீது போயிருப்பார். அப்போ அந்த இடத்துல சவுலும் ஒரு 3000 வீரர்களோட வந்திருப்பார். காலை கடனுக்காக வந்திருக்கும் போது தாவீது வந்து சவுலோட மேலங்கியை வந்து அறுத்து விடுவார். ஆனால் அவரை கொலை செய்ய மாட்டார். ஏன்னா ஆண்டவர் அவரை திருப்பொழிவு பண்ணியிருக்காருங்கிறனால தாவீது வந்து சவுலை கொலை செய்யாது விட்டுருவார். அதுக்கப்புறமா சவுல் வெளியே வந்ததும் சவுல் கிட்ட நேரடியாக போய் முகம் குப்புற விழுந்து தாவீது சொல்லுவார், எனக்கு கொல்றதுக்கு வாய்ப்பு இருந்து நான் உங்களை கொல்லல, அதனால நான் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், நீங்கள் வந்து அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே சவுல் அதை கேள்விப்பட்டு அழுது, நீங்கள் எனக்கு நல்லதான் பண்ண, ஆனால் நான் உன்னை துன்பப்படுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கிடையில் 25வது அதிகாரத்தில் சாமுவேலோட இறப்பை பற்றி பார்க்குறோம். அதில் நாபால் மற்றும் அபிகாயில்ங்கிறவங்களை பற்றி பார்க்குறோம். நாபால்ங்கிறவர் மூடரான ஒருத்தர், அவரோட மனைவி அபிகாயில். தாவீது 10 பணியாளர்களை ரோமம் கத்திரிக்கிறதுக்காக நாபாலிடம் அனுப்பும்போது நாபால் வந்து உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுவார். அப்போ தாவீது பெரும்படைகளோட வந்து நாபாலையும் அவன் குடும்பத்தையும் அழிக்கிறதுக்கு வரும்போது அபிகாயில் வந்து நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. அதாவது அவங்க முன்னேற்பாடாக அவங்க வந்து 200 அப்பங்கள், 2 தோல்பை திராட்சை ரசம் இதெல்லாம் வந்து கழுதையில் அது மற்றும் நிறைய பொருட்களை கழுதையில் ஏற்றி தாவீது வந்து வர்ற வழியில் அவரை சந்தித்து மன்னிப்பு கோரி தாவீது வந்து ஆண்டவர் தான் அவனுக்கு தயை பாராட்டியிருக்காருன்னு சொல்லி அபிகாயில் நாபாலோட மக்களை தண்டிக்காமல் விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அபிகாயில் நாபால்கிட்ட நடந்ததை சொல்லும்போது நாபால் பயந்து போயிடுவார். நாபால் தாவீதை எதிர்த்தது நிமித்தமாக ஆண்டவர் அவருக்கு வாதை வர வைத்து 10 நாளில் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறமா தாவீது அபிகாயிலை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அது போக அகினோவாம்ங்கிறவரையும் தாவீது வந்து கல்யாணம் பண்ணிப்பார். மீக்கால்ங்கிற அவரோட முதல் மனைவியை வந்து தாவீதை தப்பித்து ஓடும்போது ஓடிட்டாருன்னு உடனே சவுல் வந்து மீக்காலை வேறு ஒருத்தரான பல்திக்கு திருமணம் செய்து கொடுத்துருவார்.